Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் wayanad போயிருக்கிறாரு, அங்குள்ள மக்களை சந்திச்சிருக்கிறாரு. என் தந்தை இறந்தபோது எப்படி நான் துயரத்தில் இருந்தனோ அப்படி நான் இப்போவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த wayanad விஷயத்தை நான் அரசியலாக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காருல, அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மக்கள் தலைவன், மக்களுடைய வலியையும் வேதனையும் உணர்ந்த தலைவன் எப்படி வெளிப்பட வேண்டுமோ அப்படி வெளிப்பட்டிருக்கிறார். பாஜக இதிலும் எப்படி அரசியல் செய்ய முடியுமோ அப்படி அரசியல் செய்திருக்கிறது. அப்படி பாஜக அரசியல் செய்த பிறகும் கூட அந்த பாஜகவை நோக்கி அந்த இடத்தில் நின்று கொண்டு எந்த கேள்வியும் rahul gandhi எழுப்பவில்லை. செய்தியாளர்கள் வந்து கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ப்ரெஸ் மீட் நடக்குது. ஆனாலும் இப்போ இந்த நேரத்தில் இந்த மக்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க, அவர்களை பார்க்க வந்திருக்கிறேன், அவர்களுடைய துயரத்தில் நான் பங்கேற்கிறேன், இவர்கள் வந்து விரைவாக மீட்கப்படணும், ஒன்றிய மாநில அரசுகள் வந்து மீட்பு பணியில் வந்து துரிதம் காட்டணும் என்கிற அளவில் அவர் அதை நிறுத்திக்கிட்டார் ப்ரெஸ் மீட்டை.
ஆனால் அது அவர் வந்து இப்போ வலதுசாரிகள் சொல்கிறாங்க, அவர் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாரு, ஏன்னா அந்த இடத்துல இருந்து அவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்போ ஒன்றிய அமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா அதற்குண்டான விளக்கத்தை அவர் தானே கொடுக்கணும், அவர் வந்து நழுவி போறாருன்னு சொல்கிறாங்க.
அவர் அந்த தொகுதிக்கு எம்பி, அந்த தொகுதி எம்பிங்கிற அடிப்படையில் அவர் என்ன செய்யணுமோ அவர் கடமையை அவர் செய்கிறார். ஒரு தொகுதி எம்பிக்கு வந்து எவ்வளோ ஃபண்டு கொடுக்குறீங்க, தொகுதி மேம்பாட்டு நிதின்னு எவ்வளோ கொடுக்குறீங்க ஒன்றிய அரசு? அப்போது அந்த தொகையை வச்சுட்டு முழு தொகுதியையும் wayanad தொகுதியையும் தலைகீழாக புரட்டிட முடியுமா? அதை வச்சுக்கிட்டு பேரிடரை எதிர்கொண்ட முடியுமா? அப்போது ஒரு எம்பிக்கு என்ன முடியுமோ அதுதான் முடியும். ஏன்னா நீங்கள் என்ன அனுமதிச்சிருக்கீங்களோ அதை தான் அவர் செய்ய முடியும். அவர் தனியாக ஒன்றும் செய்ய முடியாது. அவர் கட்சி ரீதியாக எதுவும் செய்யலாம். கட்சி ரீதியாக எவ்வளோ செய்ய முடியும்? ஒரு அரசு தான் செய்ய முடியும். பேரிடர் மேலாண்மை என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பேரிடர் மேலாண்மை என்பது ஒரு குறிப்பிட்ட எம்பியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பேரிடர் மேலாண்மை என்பது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, பிரதமருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. பேரிடர் மேலாண்மை சட்டம் அதை உறுதிப்படுத்துது. அப்படி இருக்கும்போது நீங்கள் rahul gandhiயிடம் கொண்டு போய் அதை சுருக்குவது அபத்தமானது. சரி, இப்போ வேற தொகுதியில் வந்திருந்தா அந்த எம்பிகிட்ட கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நழுவிடுமா? இப்போ wayanadல இந்த பிரச்சனை இல்லை, வேற ஒரு தொகுதியில் நடக்குது. எந்த தொகுதியிலையும் நடக்கக்கூடாது, எங்கும் இப்படிப்பட்ட பேரிடர் வரக்கூடாது, எந்த மக்களும் இப்படி வந்து பலியாகக்கூடாதுங்கிறதா நம்முடைய விருப்பம். ஆனால் ஒரு வாதத்துக்கு நம்ம சொல்லுவோம், வேற ஒரு இடத்துல இது நடந்துருச்சுன்னா அந்த எம்பியையும் எம்எல்ஏயும் கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்களா? ஒன்றிய அரசு இதுக்கு பதில் சொல்லணுமா? ஆனால் ஒன்றிய அரசு பதில் சொல்வது என்பதையும் தாண்டி ஒன்றிய அரசு பழி போடுகிறது. இப்போ rahul gandhi பழி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவர் பழி போட்டாரா? நாடாளுமன்றத்தில் நின்று பேசினார், wayanadல இப்படி ஆகி போச்சு, ஒன்றிய அரசு இதில் கவனம் செலுத்தணும், பேரிடரில் மக்கள் சிக்கியிருக்காங்க, அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்து விட்டு நேரடியாக தொகுதிக்கு வந்துட்டாரு. நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போயிட்டாரு. போயிட்டு என்ன சொல்றாருங்கிறது ரொம்ப முக்கியமானது.
போயிட்டு என் தந்தையை இழந்த அந்த நேரத்தில் நான் என்ன வலியை உணர்ந்தேனோ அதை விடவும் கூடுதலான வலியோடு நிற்கிறேன். என் தந்தையை இழந்தது என்பது எனக்கு மட்டுமான இழப்பு. ஆனால் இந்த இழப்பு அப்படி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் பல்வேறு விதமான இழப்பு இருக்கு. ஊரை இழந்திருக்காங்க, உடைமைகளை இழந்திருக்காங்க, உற்றார் உறவினர்களை இழந்திருக்காங்க, மக்கள் நிற்கதியா நிற்கிறாங்க, அவங்களை எப்படி ஆற்றுப்படுத்துறதுன்னு தெரியல, அவங்களை எப்படி தேற்றுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சங்கடப்படுறாரு. அவர் வந்து எப்பவுமே மக்களின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தலைவர். நாடு முழுவதும் நடைபயணம் போனார். எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் உண்டா? எங்கேயாவது அவர் வெறுப்பை விதைச்சு பார்த்துருக்கமா? எங்கேயாவது வந்து யாரையாவது அவர் இழிவா பேசி பார்த்துருக்கமா? அப்ப இழிவா பேசினதில்லை, வெறுப்பை விதைச்சதில்லை, அன்பை மட்டுமே விதைக்கக்கூடிய ஒரு தலைவர். நான் அன்பை விதைக்க வந்திருக்கிறேன்னு தேர்தல் நேரத்துல கூட பரப்புரை செஞ்சவர். வெறுப்பை தூண்டி மக்களை பிரித்து ஓட்டு வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பாஜக அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ பாஜக அப்படி செய்து கொண்டிருக்கிறது, அது தவறான அரசியல். அது தற்காலிகமாக வேணா அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கலாம், நிரந்தரமா அவங்களால அது வெற்றியை கொடுக்காது அப்படின்னு சொல்லி நான் அன்பை மட்டும்தான் பேசுவேன், நல்லிணக்கத்தை மட்டும்தான் பேசுவேன், மக்களின் பக்கம் நிற்பேன்னு சொல்லி தொடர்ந்து மக்களின் பக்கம் இருக்கிறார். அவர் மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் போறார். மணிப்பூருக்கு ரெண்டு முறை மூணு முறை போயிட்டார். modi ஒரு முறை போயிருக்காரா? அப்போ பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது என்பது modi யினுடைய அகராதியிலே இல்லையே. அவர் வெளிநாடுகளுக்கு போறார், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறாரு, இப்படிதான் போறாரு. மிகப்பெரிய தொழிலதிபர்களுடைய நிகழ்ச்சிகளில் போய் பங்கேற்கிறாரு, அவங்க குடும்ப நிகழ்ச்சிகளில் போய் பங்கேற்கிறாரு. அதற்கெல்லாம் நேரம் இருக்கிறது. திரைக்கலைஞர்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் மக்களை சந்திக்க அவர் மறுக்கிறார். விவசாயிகள் போராட்டம் டெல்லியில தான் நடந்துச்சு. இறங்கி வந்து அந்த விவசாயிகளுடைய குரலை கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? விளையாட்டு வீராங்கனைகளுடைய போராட்டம் டெல்லியில தான் நடந்துச்சு. இறங்கி வந்து அவங்களுடைய குரலை கேட்க எவ்வளவு நேரம் ஆயிடும்? பேரிடரால தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் பாதிக்கப்பட்டது. இறங்கி வந்து இந்த மக்களை சந்திக்க எவ்வளவு நேரம் ஆயிடும்? அப்ப சந்திக்க வர மனம் இல்லை. அதே தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக எட்டு முறை வந்தார். ஆனால் இந்த மக்களை சந்திக்க ஒரு முறை கூட வரல. ஆனால் rahul gandhi அப்படி இல்லை. அவர் யார் பாதிக்கப்பட்டாலும் போறாரு, அங்க போய் அந்த மக்களின் பக்கம் நிற்கிறாரு. தன்னுடைய உயிரையே துச்சமா மதித்து நேத்து வந்து ரொம்ப சிக்கலான இடத்துல எல்லாம் போய் நின்று ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் நடக்குங்கிற அளவுக்கு அங்க வந்து நிலைமை இருக்கு. ஆனா அந்த இடத்துல போய் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் தன்னலத்தை விட்டு தள்ளிவிட்டு பொது நலன், மக்கள் நலன், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த களத்துல நின்று அந்த மக்களுக்கு நேரடியாக ஆறுதல் சொல்லிட்டு அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை பொதுவெளிக்கு கொண்டு வந்து அட்ரஸ் பண்ணிட்டு மக்களின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. பாஜக இப்ப அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு சொல்ல போனா. ஏன்னா ஒரு எதிர்கட்சி என்பது ஆளுங்கட்சி செயல்படாத நேரத்தில் ஒரு எதிர்கட்சி செயல்படணும். ஒரு எதிர்கட்சி வந்து களத்துக்கு போகணும். ஆளுங்கட்சி போகலைன்னா எதிர்கட்சி போய் நின்று அந்த மக்களின் குரலை வெளிப்படுத்தணும். எதிர்கட்சி செயல் இல்லாம போயிட்டு அது ஆளுங்கட்சிக்கு ரொம்ப வாய்ப்பா போயிடும். அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி செயல் இல்லாமலே போயிடும், எதிர்கட்சியே இல்லாம போயிடும் bjp நினைச்சது. எதிர்கட்சி தலைவர்னே ஒருத்தர் இருக்க மாட்டாரு அப்படின்னு bjp நினைச்சது. அதுக்கு அடி கிடைச்சிருச்சு தேர்தலில். எதிர்கட்சின்னு ஒண்ணு உண்டு, எதிர்கட்சி தலைவர் வருவார் அப்படிங்கிறது மக்களால் உணர்த்தப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த எதிர்கட்சி தலைவர் வீட்டுல போய் தூங்கக்கூடியவர் இல்லை.
பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கு அஞ்சக்கூடியவர் அல்ல. நீ என்ன நெருக்கடி கொடுத்தாலும் சரி, நீ பதவியவே பறிச்சாலும் சரி, நீ என்ன நாடாளுமன்றத்துக்கே வரவிடாம ஆக்கினாலும் சரி, இப்ப கூட சொல்லியிருக்காரு ரெய்டு வரும், ஏன்னா அம்பானி அதானி குறித்து ஏ ஒன் ஏ டூ நான் பேசிட்டதுனால என் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டு வரும்னு இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காரு. அப்போ எது வந்தாலும் சந்திக்க தயார், ஆனால் நான் மக்கள் பிரச்சனையை பேசுவேன், மக்களின் பக்கம் நிற்பேங்கிறதுல உறுதியா நிற்கிறார். இதுதான் bjpக்கு இப்ப நெருக்கடி. அதனால bjp Kerala ல நாங்க கால் ஊண்டிட்டோம், திருச்சூர்ல ஒரு தொகுதி ஜெயிச்சிட்டோம், Kerala மக்கள் எங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னு இப்ப ரெண்டு மாசமா ஒப்பாரி வச்சுக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப முடிவு வந்துருச்சா? இனி bjpக்கு அங்க புல் பூண்டு முளைக்குமா? bjp அந்த Kerala க்குள்ள இனி அடி எடுத்து வைக்க முடியுமா? போக முடியுமா? டிராவல் பண்ண முடியுமா? bjp தலைவர்கள் யாராவது அங்க மக்களை சந்திக்கிறதுக்கு துணிச்சல் இருக்கா? மக்களை சந்திக்கல, அவங்க அந்த மக்களை கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த துயரத்துல கூட amitshah அரசியல் பண்ணியிருக்கிறாரு. இந்த துயரத்துல கூட, இந்த பேரிடர்ல கூட மாநில அரசை குற்றம் சாட்டி இல்லாத பொல்லாத பழியை சுமத்தி இருக்கிறார். Kerala மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். Kerala மக்கள் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த மக்களும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் rahul gandhi அந்த மக்களை சந்திப்பது, அந்த மக்களின் துயரத்தை வெளிப்படுத்துவது, அந்த மக்களோடு உடன் நிற்பது என்கிற அளவில் நின்னுகிட்டாரு. எந்த அரசியல் விமர்சனமும் வைக்கல, தன்னுடைய அந்த மேன்மை குணத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இல்லை சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க.
இதுல என்ன சிம்பதி? இல்லைன்னா அந்த மக்கள் என்ன bjp ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை மணிப்பூர் ஆகட்டும், அங்கே போய் அரசியல் பண்ணி மக்களை தூண்டி விடுறாரு, இங்கே போய் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு அப்படின்னு தான் வலதுசாரிகள் சொல்கிறாங்க.
அவர் வந்து இப்போ மணிப்பூருக்கு போகலைன்னா அந்த மணிப்பூர் மக்கள் வந்து rahul gandhiக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக bjpக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? இப்போ wayanadக்கு அவர் போகலைன்னா wayanadல உள்ள ஓட்டு மொத்தமாக bjpக்கு ஓட்டு போயிருமா? அந்த மக்கள் அவருக்கு தானே வாக்களிக்கிறாங்க. அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் போனாலும் போகாட்டாலும் அவருக்கு ஓட்டு உள்ள போகுது. ஆனால் அவர் போனாதான் ஓட்டுன்னு இல்லை, அவர் ஓட்டுக்காக போகல. அந்த மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், யார் நம்ம பக்கம் நிற்பாங்க, ஓட்டு போடாட்டாலும் போட்டாலும் நம்ம பக்கம் நிற்கிறது யார் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியுது. அதனால அந்த மக்கள் நம்பிக்கையோட பார்க்கறாங்க. அந்த மக்களின் உணர்வை புரிந்து கொண்டு அவரும் களத்துக்கு போறார். அப்போ ஒரு ஆளும் கட்சி, ஒன்றிய அளவில் ஆளும் கட்சி, பேரிடர் மேலாண்மையை சட்டத்தை கையில் வைத்திருக்கிற கட்சி, பேரிடருக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஆட்சி, அவங்க தான் முதல்ல போகணும், மாநில அரசுக்கு துணை நிற்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு amitshah அரசியல் செய்தார். அதுக்கு வந்து தக்க பதிலடியாக இன்னைக்கு rahul gandhiயுடைய பயணம் அமைந்திருக்குது. உயர்ந்த மனித கோட்பாட்டை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இந்த சமூக வலைதளங்களில் இந்த wayanad குறித்து பல்வேறு கருத்துக்கள் சொல்கிறத பார்க்கணும். குறிப்பாக அது ஒரு குட்டி பாகிஸ்தான், அது அழிவதில் சந்தோஷம்தான்னு சிலர் பதிவிடுறாங்க. rahul gandhiக்கு ஓட்டு போட்டிங்களே உங்களுக்குலாம் அது தேவைதான் அப்படின்னு சொல்லி சில பதிவுகள்லாம் நம்ம பார்க்குறோம். இவர்களுடைய மனநிலையை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ உத்தரப்பிரதேசத்திலே rahul gandhiக்கு ஓட்டு போட்டாங்களே, ரேபரலியில் ஓட்டு போட்டாங்க, அயோத்தியில வந்து இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ இனி உத்தரப்பிரதேசமும் அழிஞ்சிடணும்னு சொன்னாலும் சொல்லுவானுங்க இந்த சங்கிங்க. அவங்களுடைய குணம் அந்த மாதிரி இருக்கு. அப்போ தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களையே பிரித்து பார்க்கிற, வாக்களிக்கிற மக்கள் வாக்களிக்காத மக்கள்னு பார்க்கிற ஒரு கொடூர மனநிலை இது. தங்கள் கருத்தை ஏற்கிற மக்கள் ஏற்காத மக்கள்னு பார்க்கக்கூடிய கொடூர மனநிலை இது. அப்போ இன்னைக்கு அயோத்தி மக்களே உங்களை நிராகரிச்சுட்டாங்களே, அப்போ அதையும் நீங்க பாகிஸ்தான் அறிவிச்சிருவீங்களா? ராமர் கோயில் இருக்கிற இடம் இனி பாகிஸ்தான் தானா? அயோத்தி மக்கள் உங்களை ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்கள் வித்தியாசத்துல ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. அந்த விரட்டி அடித்த மக்கள் அந்த பகுதி, ராமர் கோயில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இனி பாகிஸ்தான் அப்ப டிக்ளேர் பண்ணிடும் இனி bjp. போற போக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுது. அப்போ மலப்புற மக்கள் இந்த நாட்டுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய மக்கள். அந்த மக்களை போய் இன்னொரு நாட்டோடு சித்தரிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்ப எவ்வளவு வெறுப்பு ஊறி போய் கிடக்குது bjp கிட்ட. அப்ப இந்த அரசு எப்படி அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கும்? அந்த மக்களை இந்திய குடிமக்களாகவே பார்க்காத மனநிலையில் இருக்கக்கூடிய bjp எப்படி அங்க மீட்பு பணியை செய்யும்? எவ்வளவு கொடூரமான மனநிலை இது. அப்போ bjp எப்படி செயல்படும், rss எப்படி செயல்படும், சங் பரிவார சக்திகளுடைய சிந்தனை போக்கு என்னங்கிறதுக்கு இதுவே சாட்சியா இருக்கு. பேரிடர்ல போய் யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா? பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பாங்க. அங்க எல்லாரும் தான் இப்போ பலியாயிருக்காங்க, எல்லா மக்களும் அதுல இருக்காங்க, எல்லா மக்களுடைய வீடுகளும் மூழ்கி போயிருக்கு, எல்லா மக்களும் வந்து பெரிய இழப்பை சந்திச்சிருக்காங்க. அப்படித்தான் பார்க்கணும். அதுல மதம் பார்த்து, அதுல சாதி பார்த்து, அதுல நம்ம ஆளா இன்னொரு ஆளான்னு பார்த்து இப்படி பார்க்கிற மனநிலை யாருக்குமே வராது. bjp காரங்களுக்கு மட்டும்தான் வரும், rss கும்பலுக்கு மட்டும்தான் வரும். அதை இதுலையும் வெளிப்படுத்துறாங்க.
அருந்திதை மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு ஏற்கனவே கலைஞர் காலத்தில் கொடுக்கப்பட்டது. அது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் lmurugan சொல்கிறாரு, பட்டியலின மக்களுக்கான சமூக நீதி காவலர் வந்து modi தான், அவருடைய வாக்குறுதியை அவர் நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காருல, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? கலைஞர். கொடுத்த அரசு திமுக அரசு. பாஜக இவ்வளவு காலம் ஆட்சியில் இருக்கு, இது போன்று ஏதாவது ஒரு மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கா? இல்லை. அவங்க கொடுத்த இடஒதுக்கீடு அருந்ததியர் இடஒதுக்கீடு இல்லை, அவங்க கொடுத்த இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு. அது யாருக்கானது? முற்பட்ட சமூகத்தினருக்கானது. அது எந்த அடிப்படையிலானது? பொருளாதார அடிப்படையிலானது. கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கானது, சமூக அடிப்படையிலானது. அந்த இடஒதுக்கீடுங்கிறது அருந்ததிய மக்களுக்கானது. அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள்னு சொல்லி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்து முற்பட்ட சமூகத்தினருக்கு modi கொடுத்தாரு. அதுதான் அவர் கொடுத்த ஒரே இடஒதுக்கீடு இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல. கலைஞர் அவர் ஆட்சி காலத்துல அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார், மிக பிற்படுத்தப்பட்டோர் என்கிற பட்டியலை உருவாக்கினார். இப்படி அவர் வந்து பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டை ஒரு விழுக்காடு அதிகரிச்சாரு, பழங்குடியின மக்களுக்கு தனியே ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. இது எல்லாமே கலைஞர் செய்த விஷயங்கள். இது எதுவுமே நீதிமன்றத்துல சிக்கலை சந்திக்கல. கலைஞர் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கொடுத்தார். வன்னிய சமூக மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை எடப்பாடி கொடுத்தார். இருக்கா அந்த இடஒதுக்கீடு?
இல்லை. இப்ப பீகார்ல இடஒதுக்கீட்டு விழுக்காட்டை அதிகரிச்சு நிதிஷ்குமார் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். இருக்கா அந்த இடஒதுக்கீடு?
ஆனால் கலைஞர் தானே குழு அமைச்சு தரவுகளை திரட்டினார். இப்போ அதே மாதிரி குழு அமைங்கன்னு தானே கேட்குறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். அப்போ எல்லாமே சட்ட சிக்கலை சந்திச்சிருக்கு. ஆந்திரால ஐந்து விழுக்காடு ராஜசேகர் ரெட்டி முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார், அது நின்னுச்சா? இது எல்லாமே நீதிமன்றத்தில் ரிஜெக்ட் ஆயிருச்சு. கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு மட்டும்தான் நீதிமன்றத்தில் எந்த சட்ட சிக்கலையும் சந்திக்காம இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கும் ஒரு தீர்ப்பை வாங்க முடியுது. நீதிமன்றங்கள் எப்போதுமே இடஒதுக்கீடுலாம் அப்படி போற போக்கில் ஓகே கொடுத்துட்டீங்களா, ஓகே நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொன்னது கிடையாது. எந்த இடஒதுக்கீட்டையும் சரி, இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை மட்டும்தான் நீதிமன்றம் ஏற்றுக்குச்சு. வேற எந்த இடஒதுக்கீட்டையாவது நீதிமன்றம் எடுத்து எடுப்புல ஆமா சரிதான், நலிந்த மக்களுக்கு கொடுக்குறீங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு ஏத்துக்குச்சா? கேள்வி மேல கேள்வி போட்டு ஒழுங்கா செஞ்சிருக்கீங்களா, எதுல அது அதுல ஏதாவது கோளாறு இருந்தால் உடனே ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணது தான் அதிகம். அப்போ நீதிமன்றங்களினுடைய மனோநிலையே இடஒதுக்கீடு விஷயத்துல வேற ஒரு மனநிலை தான். அப்படி இருக்கும்போது கலைஞர் முறையாக கொடுத்ததுனால தான் நீதிமன்றங்களால் கூட அதை உரசி பார்க்க முடியல, அதை ஒன்றும் ரிஜெக்ட் பண்ண முடியல. அப்ப இந்த வெற்றி யாருக்கானது? கொடுத்தது கலைஞர். அதை நீதிமன்றத்தில் சவாலை சந்திக்காத அளவுக்கு சட்ட நுணுக்கங்களை பார்த்து கொடுத்தது கலைஞர். அதற்கு தீர்ப்பு வந்திருக்குது. ஸ்டிக்கரை கொண்டு modi க்கு ஓட்டுறாரு முருகன். என்ன நியாயம் இது?
ஒன்றிய அரசு தான் ஒன்றிய அரசு தான் பிரமாண பத்திரிகைலாம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
சரி, இது தவறு, கலைஞர் கொடுத்தது தவறு, இதை நாங்க ஏற்க மாட்டோம்னு நீ பிரமாண பத்திரம் போட்டிருக்க வேண்டியதானே? தைரியமான ஆளா இருந்தா நீ போட்டு பார்த்துருக்கலாம்ல. போட்டு பார்த்தா நேத்தே உன் ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கும். அப்போ கலைஞர் கொடுத்திருக்கிறார், அதை எதிர்க்க முடியல இவங்களால, அதை நிராகரிக்க முடியல, வேற வழி கிடையாது. இப்படித்தான் கொடுத்தாகணும், கொடுத்திருக்கீங்க. என்ன இடஒதுக்கீட்டை நீங்க கொடுத்த மாதிரி உன் ஆட்சியில் இது வரைக்கும் கொடுத்த இடஒதுக்கீடு என்ன? சவ சவால் விடுறோம். பாஜக ஆட்சியில் இப்படி sc st மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு ஒரு சான்று சொல்ல சொல்லுங்க. எங்க கொடுத்திருக்கீங்க? நீங்க கொடுத்த இடஒதுக்கீடு இடபிள்யூசி இடஒதுக்கீடு, அது முற்பட்ட மக்களுக்கானது. நீங்க முற்பட்டவர்களுக்காக கட்சி நடத்துறீங்க, முற்பட்ட மக்களுக்காக ஆட்சி நடத்துகிறீங்க. உயர் சாதியினருக்கான ஆட்சி உங்க ஆட்சி. பிற்படுத்தப்பட்டவரை அடையாளத்துக்கு வச்சிருக்கீங்க பிரதமரா, பட்டியல் இனத்தவரை அடையாளத்துக்கு வச்சிருக்கீங்க, பழங்குடி இனத்தவரை அடையாளத்துக்கு வச்சிருக்கீங்க குடியரசுத் தலைவரா. lmurugan அடையாளத்துக்கு தான் இருக்கார். lmurugan சார்ந்த சமூகத்துக்கு தான் கலைஞர் இந்த இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு. அப்ப அவருக்கு உண்மையிலேயே அந்த சமூகத்தின் மீது பற்றிருந்தால் அவர் நன்றியை கலைஞருக்கு சொல்லணும். ஆனா modi க்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது அப்பட்டமான திரிபுவாதம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.